வணக்கம் உறவுகளே. எங்கள் உறவுகள் சொந்தங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் சுகமாக நலமாக சௌபாக்கியங்களும் பெற்று நோய் நொடியின்றி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். இன்றைய பொழுது எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனூங்கில்லை உயிர்க்கு. அதாவது நாங்கள் நடுநிலைமையிலிருந்து இங்கே மாறி வந்துட்டோம். இப்போ மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்க உடைமை கணிக்கிறோம். அப்போ மிக்க உறுதியுடன் நாங்கள் காக்கப்பட வேண்டியது ஒரு அடக்கமாகும். இந்த அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறார் திருவள்ளுவர் பெருமான். இந்த அடக்கம், வாழ்வில் அடக்கம் முக்கியமானது. இந்த அடக்கத்தை தவிர வேறொன்றும் எங்களுக்கு ஆக்கத்தை தரக்கூடியது ஒன்றும் இல்லை வாழ்வில். ஆகையினால் மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது இந்த அடக்கம்தான் என்று வள்ளுவர் பெருமான் சொல்கிறார். சரி, நாங்கள் இன்றைக்கு 2026.01.1 வியாழக்கிழமை வலம்புரியுடன் இணைகின்றோம். வலம்புரி பத்திரிகையில் வருகின்ற செய்திகளை பார்ப்போம். இன்றைக்கு நேற்றைய பரபரப்பான செய்தி மாவட்ட செயலகத்தில் ஒருபடியே நடந்தது. அதைத்தான் நான் தனியாக வீடியோ ஒன்று உங்களுக்கு போட்டிருந்தேன், பதிவு செய்திருந்தேன். இப்போ அனைவரும் பாருங்கள் அந்த வீடியோவை. தையிட்டி திச விகாரைக்காக கையகப்படுத்தப்பட்ட காணிகள் 4 கட்டங்களாக விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். யார்? காணி உரிமையாளரிடம் அரசு அதிபர் உறுதி அளித்திருக்கிறார். அவர் 4 கட்டங்களாக விடுவிப்போம், அதில் பிரச்சனை இல்லை, நாங்கள் கதைப்போம் என்று கேட்டு கூப்பிட்டு கதைச்சிருக்கிறார். இரண்டு அரசாங்க அதிபர் கதைக்க இல்லைன்னு சொல்லி ஆனந்தர் கதைக்க என்று தான் சொன்னார்கள். ஆனால் அந்த குறைகளை இப்போ அரசாங்க அதிபர் எங்களுடைய மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் ஐயா அவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு பேசியிருக்கிறார். தையிட்டி திச விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர விகாராதிபதியின் தங்குமிடம் உள்ளிட்ட புற கட்டுமானங்கள் அகற்றப்பட்டு 4 கட்டங்களாக காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தமக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்கள் உறுதியளித்துள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ இனி அந்த சிக்கல் ஒன்று தீரும் என்று நினைக்கிறேன். என்ன ஆகையினாலே பிரச்சனை. தையிட்டி விகாரைக்கு காணிகளை இழந்தவர்களுக்கும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் இடையில் நேற்று புதன்கிழமை சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. அதில் தான் சொல்லியிருக்கிறார். அதன் விளக்கங்கள் என்னுடைய வீடியோவில் இருக்கிறது, பாருங்கள். தையிட்டி விகாரை சம்பந்தமாக எங்களுடைய அரசாங்க அதிபருடைய கருத்துக்கள் நான் தனி வீடியோவில் போட்டுக்கிறேன். ரைட். கொழும்பு மாநகர சபையின் பட்ஜெட் நிறைவேற்றம். தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபையின் பட்ஜெட் என்ன நடந்திருக்கு என்று பார்த்தால், வருடாந்த வரவு செலவு திட்டம் 2 பெரும்பான்மை வாக்குகளால் நேற்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயம். கொழும்பு மாநகர சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் முன்மொழிவு முதன் முதலில் டிசம்பர் 22ஆம் தேதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட போது 60 உறுப்பினர்கள் அதற்கு எதிராகவும், அப்பாடா 67 உறுப்பினர்கள் அதற்கு எதிராகவும், என்னடா இது 60 உறுப்பினர்கள் அதற்கு எதிராக மட்டும் போட்டுக்கணும், ஆதரவாக இதை போடணும், ஆதரவாக எதிராக போட்டுட்டணுமா? 57 உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு, 57 உறுப்பினர் ஆதரவாக பார்க்கறது. பட்ஜெட் தோல்வி அடைந்த நிலையில் நேற்று மீண்டும் பார்க்கலாம். முதல் மூன்றில் தோல்வி அடைஞ்சு இப்போ நேற்று திரும்ப நிறைவேற்றப்பட்டிருக்கு. ரைட் ரைட், நல்ல விஷயம். இருக்கு இருக்கு இருக்கு. நான் தான் மாறி சொல்லி போட்டேன். இனவாத மதவாதத்துக்கு உட்படக்கூடாது, அதான் இனமத பேதத்துக்கு இம்மியும் இடம் இல்லை என்று சொல்லி அரசாங்கத்தில் ஆரம்பத்தில் இந்து மதத்தின் தொல்லியல் சின்னங்களும் பாதுகாக்கப்படுகின்றன. பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க இனமத மதவாதத்துக்கு இங்கே உட்படக்கூடாது, இன மதவாத பேதங்களுக்கு உட்படாமல் நாம் இருக்க வேண்டும். நாட்டில் இந்து மத தொல்லியல் விஷயங்கள் எல்லாத்தையும் கவனம், இந்த எங்களுடைய பாரம்பரியங்களை எல்லாம் காக்கணும் இல்லையே என்று சொல்லியிருக்கிறார். சின்னங்கள் பாதுகாக்கப்படுகின்றன என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார். வாயால மட்டும் இல்லை, செயலாலையும் இருக்கணும் இல்லையே. அதான் சும்மா. வவுனியா சமணங்குளம் கல்லூமலை பிள்ளையார் ஆலயத்தில் தொல்பொருள் திணைக்களத்தினால் பௌத்த விகாரை கட்டப்படுவதாக வெளியாக செய்தி அடுத்து அங்கு தொல்பொருள் திணைக்களம் ஆலய நிர்வாகம் கிராம சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த சிரமதான பணியை பார்வையிட்டது. பார்வையிட்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவரை பாடித்தது. என்ன நடக்குது? என்ன இவங்க தொல்லியல்காரர் போய் எல்லா காணிகளையும் பிடிக்கிறாங்களே, எல்லா இடத்தையும் சீட்டு எல்லாத்துக்கும் நடுறாங்களே, என்னட்டு என்ன முந்தி என்ன இது அவங்களெல்லாம் உங்களுக்கு தெரியுமே, எனக்கு ஒன்றும் தெரியாது. என்ன கரைச்சு கருப்பு பட்டி அணிந்து சபை அமர்வில் பங்கேற்க வலிவடக்கு பிரதேச உறுப்பினர்கள். ரைட். தையிட்டி விகாரைக்கு எதிராக அமைதி வழி போராட்டம் நடத்தியவர்கள் மீது தாக்குதல் நடத்தியமை மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யமைக்காக கண்டித்து வலிவடக்கு பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தியினரை தவிர ஏனைய உறுப்பினர்கள் கருப்பு பட்டி அணிந்து சபையில் அமைந்து கலந்து. அதான்டா ரைட்டு சரிதானே? சரி சரி. விடுதலை புலிகளுடன் போர் தொடுக்கும் எண்ணம் மஹிந்தோடம் இருக்கவில்லை. அப்ப சனத்தோடைய அவர் சனத்தை அழைக்கிறார். சம்பிக்க ரணவக்க, ஓ தமிழ் மக்கள், ஐயோ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுப்பதாக உணர்வுபூர்வமான எண்ணத்துடன் இருக்கவில்லையா? ம் ம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ கழிச்சு நேருது இவே. அவர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானமாக பிரச்சனையை தீர்க்கவே எண்ணம் கொண்டு வந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க. என்ன பிரச்சனை இவருக்கு பத்திரிகை ரெண்டு கண உறந்தது. இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பேர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று ஜனாதிபதி ஒருபோது நினைக்கவில்லை. என்ன ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த போட்டியிடவில்லை. எங்கள் அணியின் அழுத்தமும் உந்துதலும் போர் தொடுக்க தள்ளப்படும். நாங்கள் அரசாங்கத்துக்கு சென்றதை பிரபாகரனை போர் முனையில் தோற்கடிப்பதற்காக. சரி சரி. அதனால் மஹிந்த ராஜபக்ச எங்கள் யோசனை நடைமுறைப்படுத்தின பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான 3 ஆண்டு திட்டத்தை போங்கடா. கதை எல்லாம் முடிஞ்சு போச்சு எல்லாம். அங்கனே 2025ஆம் ஆண்டு 114 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவு, 60 பேர் உயிரிழப்பு. அப்பா ஆண்டு 2025 போட்டுவாமா ஆச்சி, எந்த பாச்சி அச்சோ ஆச்சி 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 எத்தனை செய்து விட்டா ஆச்சி. எல்லாம் துன்பம் துயரம் மலையக மக்களுக்கு இந்த பாடு. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் நாட்டில் 114 துப்பாக்கி அப்பாடா அம்மாச்சி சம்பவங்கள் பதிவாகி உள்ளதாக 60 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பார்த்தீங்களா 2025ஆம் ஆண்டு நிலப்பாடு. மாகாண சபை தேர்தலை எந்த முறையின் கீழ் நடத்துவது என்பது குறித்து ஆராய குழு நியமனம். என்னடா நடத்துறக்கே முடிவில்லை, இப்ப இந்த எப்படி நடத்துறன்றது என்ன நடக்குது? மாகாண சபை தேர்தலை எந்த தேர்தல் நடைமுறையின் கீழ் நடத்துவது என்பது குறித்து ஆராய்ந்து எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நீண்ட காலமாக இழுபறியில் உள்ள மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான ஒரு முக்கிய நகர்வாக கருதப்படுகிறது. சபாநாயகர் தலைமையில் நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற குறித்து பற்றி குழு கூட்டத்தில் இது ஆராயப்பட்டிருக்கான். பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ நடக்கட்டுமா? சரி. எங்கடா மிச்சத்தை காண இல்லை. எந்த முறையில் என்ன? அத்தோடு 2026ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்றத்தில் முதலாவது அமர்வு எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதி ஆரம்பமாகுது. ஜனவரி 6 9ஆம் தேதி வரையான அமர்வுகளின் நிகழ்ச்சி நிரலும் இதன் போது தீர்மானிக்கப்பட்டது. மேலும் ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கடத்தொடர் ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு நடைமுறை திட்ட சங்கத்தின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதம், பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழான பிரகடனம் தொடர்பான விவாதம் மற்றும் மாகாண சபை தேர்தல் முறைமை குறித்து விசேட குழு நியமிப்பதற்கான பிரேரணை சமர்ப்பித்தல் போன்ற விடயங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. பாப்போ கடவுளை. சரி பார்ப்போம் என்ன செய்யறது. இங்கே பார்ப்போம். இந்த 20 துப்பாக்கிகளை பற்றி ஏதோ கூட அப்போ 16 துப்பாக்கி சுட்டு சம்பவங்கள் 60 பேர் உயிரிழப்புன்றது நான் நெஞ்ச பாதிக்கிறே ஒரு விரிவாக பாதிக்கிற தானே உனக்கு சரியில்லை தானே என்ன? ஓ, இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் போது 60 பேர் உயிரிழந்தன. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் பெரும்பாலானவை பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான தகராறு காரணமாக இடம்பெற்ற அவங்களுக்குள்ளே சொன்ன ஒரு இதுதான் எங்கண்ட பிரச்சனை. ஒருத்தருக்கு ஒரு சண்டை பிடிச்சி மற்றவனை வெளில பண்ணி விட்டுருக்குறேன். இந்த நிலையில் கடந்த 8 மணித்தியாலங்களில் 2 துப்பாக்கி சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. அது வருஷம் பிறக்க முதலோ அப்போ பதிவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். என்ன கொடுமை என்ன இந்த நாட்டில் இருக்கிறவன்டே தெரியல. எல்லா கலாச்சாரம் முடிஞ்சு வேண்டாங்க பேருந்து போ. புத்தாண்டை முன்னிட்டு தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு. அதுவும் ஒரு பிரச்சனை. என்ன குண்டு குண்டு போன நாத்தாருக்கு தானே என்ன? புத்தாண்டை முன்னிட்டு கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பிலேயும் மாவட்டத்தில் உள்ள புளியந்தீவு மரியாள் தேவாலயம், தாண்டவன்வெளி காணிக்கை மாதா தேவாலயம், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இலக்கான சியோன் தேவாலயம் மற்றும் இதர மெதடிஸ்த தேவாலயங்கள் என மாவட்டத்தில் உள்ள சகல கிறிஸ்தவ தேவாலயங்களும் போலீஸ் இராணுவ விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் நாளைய நிர்வாகத்தின் கண்காணிப்பின் கீழ் வழிபாடுகள் வரும் பொதுமக்கள் தேவாலயங்களும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. எல்லாம் பாதுகாப்பு.
புது வருடத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு ஜனவரி 6ஆம் தேதி ஆரம்பம். அதான் இப்போ பார்த்து நாங்கள், இதுக்கு பார்த்து நாங்கள் முன்னுக்கு அது அந்த மாகாண சபைக்கு பார்த்து நாங்கள் என்ன. ரைட், 2026 ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாளாக துவங்குது. முற்பகல் 9:30 மணி முதல் முற்பகல் 10 மணி வரை. ஓ, நல்ல விஷயம். என்ன, புது வருடத்தில் துவங்க போயினோம். கட்டளை 22 குறிப்பிடப்பட்டுள்ள முதலாம் 1 முதல் 6 வரையான பாராளுமன்ற அலுவலர்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நேரம் ஒதுக்கித்தானே கதைக்கணும். என்ன என்னத்தை கதைக்கிறது, இதை செய்கிறது. ரைட், பாப்போம் நாங்கள் இஞ்சாலே. நானே இல்லை, வருஷ பேப்பர் தான். நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைவோம், புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாட்டை கட்டியெழுப்ப எல்லாரும் ஒன்றிணையும் கொண்டு மிகப்பெரிய மறுசீரமைப்பு செயல்முறைமையையும் மீள கட்டியெழுப்பும் பாரிய பணியையும் தோள்மேல் சுமந்து நாடென்ற வகையில், சுமந்த நாடென்ற வகையில், மசுக்குட்டி ஒன்று வருது, எங்கேருந்து வருது? நாடென்ற வகையில் நாங்கள் இதை, நாம் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டில் கால் பதிக்கிறோம். 2026 அனைவரின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் புத்தாண்டாக அமைய வாழ்த்துகிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். ரைட், நல்ல விஷயம். அவ வந்துட்டும் தெரிவிச்சிருக்கிறார். வாழ்த்துக்கள். இஞ்சால பாப்போம். ஜோன்ஸ்டனின் மகனுக்கு விளக்கமறியல். நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜோஹன் பெர்னாண்டோவுக்கு விளக்கமறியல். ஏனென்றால் அதன்படி அவரை எதிர்வரும் 2026 ஜனவரி 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வத்தளை நீதவான் நீதிமன்றம். சரி கதை. இனி என்ன இது? அடுத்த வெளிவிவகார அமைச்சர் டாக்காவுக்கு விஜயம். வெளிவிவகார அமைச்சர் பங்களாதேஷின் முன்னாள் பிரதமரும் பங்களாதேஷ் தேசியவாத கட்சியின் தலைவருமான பேகம் கலிதா ஜியாவின் இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக ஒரு பாகிஸ்தானே அவர் இறந்துட்டார். Right, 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 right. ஆகையினாலே மன்னிக்கவும், மசுக்குட்டி. 50% குறைவடைந்தது பிளாஸ்டிக் பை பயன்பாடு, சுற்றுச்சூழல் பிரதி அமைச்சர். இதை தடை செய்து விடலாம். இது சும்மா கடவழிய விலை விலை என்று சொல்லி அவங்களுக்கு அதே தராங்க, என்ன செய்கிறாங்கன்றே தெரியல. அது பெரிய பிரச்சனையாக கிடக்கு. இங்கால மணல் ஏற்றி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் சட்டவிரோதமாக. கிளிநொச்சியில் சட்டவிரோதமான, அதுதான் அன்றைக்கு வலம்புரி ஆசிரியர் சொல்லி இருக்கிறார். இந்த மணல் பிரச்சனையை ஒருக்கா தீர்த்து வைங்கோ. இங்கே கொடுக்க உங்களுக்கு பெர்மிட் கொடுத்து மணல் கொடுக்க கஷ்டம்னு சொன்னால், தென்பகுதியிலேருந்து இறக்குங்கோ, இல்லாட்டி இது பெரிய பிரச்சனை வரும், கிடங்குங்கிட்ட போகிறாங்க. இப்படி கள்ள மண்ணை ஏற்றி இப்போ பாருங்க, இத்தனை இப்போ சூடு தேவையா?
கிளிநொச்சி சட்டவிரோதமாக மணல் ஏற்றி சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் 5 தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் டிப்பர் வாகனம் வீதியில் மணலை கொட்டிவிட்டு தப்பிச்சன. இவ்வளோ சுட சுட அவங்க கொட்டி போட்டு ஓடிட்டாங்க. குடிநீர் இணைப்பில் புறக்கணிக்கப்பட்ட காரைநகர் ஏன் தவிசாளர் சுட்டிக்காட்ட ஏன் நம் காரைநகருக்கும் பாவம் தான், அங்கே தான் தண்ணி தட்டுப்பாடு. காரைநகர் பகுதியில் எல்லா பகுதிகளிலும் இன்னமும் குடிநீர் வழங்க குழாய் தாழ்க்கப்படவில்லை. பல பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக காரைநகர் பிரதேச சபை ரைட் சொல்லிட்டியலோ செய்வினம். யாழ் மாநகர சபையின் வரி இருப்பாளர் கவனத்துக்கு. வரி இருப்பாளர்கள் தமது ஆதனங்களுக்கான 2020ஆம் ஆண்டுக்கான ஆதன வரியை ஜனவரி 31ஆம் தேதிக்குள் செலுத்தி 10% கழிவினையும் காலாண்டுக்கான ஆதன வரி காலாண்டின் முதல் மாதத்தில் செலுத்தி 5% கழிவினையும் பெற்றுக்கொள்ள முடியும் என யாழ் மாநகர சபையின் முதல்வர் வீணா மதிவதனி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ரைட். வடக்கு மாகாண தொழில்நுட்பவியல் சேவையின் குடியேற்ற உத்தியோகத்தர் தரம் 3 பதவிக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. யாராவது போடியில் போடுங்கோ. மோசமடையும் காற்றின் தரம் மார்ச் வரை நீடிக்க வாய்ப்பு. எல்லாரும் மாஸ்க் போடுங்கோ. நான் முண்டைக்கு மாஸ்க் தான் போட போறேன். ரம்லான் காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பேரிச்சம்பழத்துக்கு வரி சலுகை. ஆஹோ, வரி சலுகை செய்யணுமா? நல்ல விஷயம். என்ன முஸ்லீம் சகோதரர்கள் நல்ல பேரிச்சம்பழம் சாப்பிடுவோம், நல்லா இருக்கும் பேரிச்சம்பழம் பெட்டியா ஒரிஜினலாக வரும். ரைட். 26/2/19 அன்று ஆரம்பித்து 26/3/21ஆம் ஆண்டு தேதி முடிவடைய உள்ளது. அதற்கமைய ரம்லான் நோன்பு காலத்தில் நன்கொடையாகவும் அன்பளிப்பாகவும் நமது நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் பேரிச்சம்பழத்துக்கு வரி சலுகை வழங்குவதற்காக புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வரி சலுகை பார்த்தீங்களா? புத்த சாசன எப்படியெல்லாம் ரைட். சரி, என்ன உண்டே காணல. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்காக அரசாங்கம் மேற்கொள்ளும் சதிகளை சைத் முறியடிக்க வேண்டும். கம்பன் பிள்ளை சைத்துக்கிட்டு இருக்கிற முறியடிக்க விடுவாண்டு. ஐயோ, இஞ்சால வடமராட்சி கிழக்கு கடலில் எவரும் நீராட வேண்டாம் தவிசால ஜோதிஷ எச்சரிக்கை. இதுதானேடா நாங்கள் எப்போ கூடி சொல்கிறோம். ஐயோ கடவுளே. நெடுந்தீவு குறிகாட்டுவான் கரிகணன் படகு சேவை இன்று இடைநிறுத்தம். ஏன் என்ன நடந்த நெடுந்தீவு குறிகாட்டுவான்? கடல் மார்க்கத்தில் தினம் முற்பகல் 11:30 மணிக்கு சேவையில் ஈடுபடும் கரிகணன் என்ற தனியார் படகு புத்தாண்டு தினமான இன்று வியாழக்கிழமை சேவையில் ஈடுபடாது என்று அதன் உரிமையாளர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். நாளை வெள்ளிக்கிழமை முதல் வழமை போன்றது நடைபெறும். நெடுந்தீவுக்கான பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ள பொதுமக்கள் அதற்கேற்றாற்போல் தமது பயணங்களை அமைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். வடமராட்சி கிழக்கில் சரி மினுவாங்கொடை நகரசபை மேயர் திடீர் ராஜினாமா. தீயில் கருகிய நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. இதங்கிடகு தேசிய மக்கள் சக்தி மினுவாங்கொடை நகரசபை மேயர் அசேல விக்ரமாராட்சி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அதிகாரி ஏனப்படாப்பா. மினுவாங்கொட நகரசபையில் நேற்று நடைபெற்ற விசேட பொதுக்கூட்டத்தின் போதே அவர் இந்த தீர்மானத்தை பகிரங்கப்படுத்தினார். 6 மாதங்கள் என்ற மிக குறுகிய காலத்திற்கு பின்னர் பதவியிலிருந்து விலகுவதாகவும் தனது ராஜினாமா எந்த ஒரு அழுத்தத்தினாலும் எடுக்கப்பட்டது அல்ல என்றும் தனது ராஜினாமை தனது கட்சிக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதாகவும் அசேல விக்ரமாராட்சி இதன்போது தெரிவித்தார். மினுவாங்கொட நகரசபை வரலாற்றில் மேயர் ஒருவர் ராஜினாமா செய்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
தீயில் கருகி நிலையில் ஆணின் சடலம் கொஸ்கம முனமலை வத்த பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் உள்ள வீடொன்றில் நேற்று புதன்கிழமை தீயில் கருகிய நிலையில் ஆணொருவரின் சடலம். உயிரிழந்தவர் பாதுகை பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடைய பாடசாலை ஆசிரியரடா பயணமும் கட்டாவளை பாடசாலை ஒன்று கடமையாற்றி வரும் நிலையில் குறித்த வீட்டில் வாடகை அடிப்படையில் தங்கியிருந்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணை. என்னத்துக்குடாப்பா இந்த மனுஷன், ஆசிரியர் இப்போ இருந்து படிப்பிச்சு வந்தவருக்கு. இலங்கைக்கு எதிரான T20 தொடரை முழுமையாக கைப்பற்றியது இந்தியா. வெரி குட், நன்றி, வாழ்த்துக்கள். சரி, முல்லைத்தீவில் பிரமாண்டமாக நடைபெற்ற முல்லை பிரீமியர் லீக்குக்கான மெகா ஏலம். யாழ் சர்வதேச கிரிக்கெட் மைதான பணிகள் தீவிரம். ஓ, இங்கே வேலை மண்டதீவில் என்ன பாத்தீங்களே? யாழ்ப்பாணம் மண்டதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கட்டும் பணிகள் தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் திட்டமிட்டபடி முன்னேறி வருவதாகவும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா கிரிக்கெட், டிட்வா சூறாவளி காரணமாக மைதானத்தில் கட்டுமான நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இது திட்டமிடப்பட்ட பணி திட்டத்தை சீர்குலைத்தது. இத்திட்டத்தில் 2026 ஜனவரி 14 அன்று நடைபெறவிருந்த முதல் சோதனை ஆட்டமும் அடங்கும். தற்போது நிர்மாணப் பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கை மற்றும் இந்தியா இணைந்து நடத்தும் வரவிருக்கும் 2026 ICC ஆடவர் T20 cricket உலகக்கிண்ணம் முடிந்த பின்னர் சோதனை ஆட்டம் நடத்தப்படும். திட்டமிட்ட காலக்கெடுவுக்குள் மைதானத்தின் கட்டுமான பணிகளை முடிப்பதில் நம்பிக்கையுடன் உள்ளோம் என்றும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மேலும் தெரிவித்துள்ளது. ஸோ, பார்த்தீங்களா? அடி கட்டுறா. இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்றுவிப்பாளராக மலிங்க. மலிங்க தெரியும் தானே உங்களுக்கு? அந்த சட்டை வச்சு சுருள் அவர் மலிங்க இப்போ தெரிவாயிருக்கிறார். வாழ்த்துக்கள் அவருக்கு. சரி, செய்திகள் வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு செய்திகள். சரி, எல்லாம் கொஞ்சம் செய்தி தான் கிடக்கு. இன்றைக்கு வருஷம் தானே புத்தாண்டு. வலம்புரி பத்திரிகையும் ஹாப்பி நியூ இயர் 2026 என்று போட்டு இங்கிலீஷால போட்டுக்கிறேன். அதெல்லாம் நான் கீழே போட்டுக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று போட்டுக்கிறேன். வலம்புரி சார்பாகவும் நான் அந்த அவருடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். ஆகையினாலே நாங்கள் இன்றைக்கு வலம்புரி பேப்பர் பார்த்திருக்கிறோம், வலம்புரி பத்திரிகை. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை நான் தருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். இப்படி எழும்பி போய் வாங்கி சொந்தங்களுக்காக, ஏன்னு சொன்னால் நான் சும்மா செய்தி வாசிக்கிறத விட வலம்புரி வாசிக்கிறத கூடுதலான அன்பர்கள் பார்வையிடுகிறார்கள் என்பதற்காக தொடர்ந்து நான் இதை செய்யலாம் என்று சிந்தித்திருக்கிறேன். சரி, நீங்கள் ஒருக்கா பார்க்குற நீங்கள் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டனை அமர்த்தினீங்கன்னா நெடுகங்கண்டிய கொஞ்சம் பார்க்கலாம். உங்களுக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும், ஆதரவு தாரதாயம் இருக்கும். ஆகையினாலே உங்கள் ஆதரவை வேண்டிக் கொண்டு நாங்கள் மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் உரிமையுடன், அன்புடன் உங்கள் முருகன். வணக்கம்.